ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனல் சனி பகவானால் ஏற்படுகின்ற கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை பக்தர்கள் வழிபடுவது ஏன், புரட்டாசி சனிக்கிழமையுடைய சிறப்பு பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெருமாளை வழிபட உகந்த மாதமான புரட்டாசி மாதம் தொடங்கி உள்ள நிலையில் இந்த மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வருகிற சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் துன்பங்கள் விலகி வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் விரதம் கடைபிடிக்கிறது நல்லது. அப்படி விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி மாவிளக்கு ஏற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபட்டு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு அப்படின்னு ஒரு விசேஷம் இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக தான் அவரால் ஏற்படுகின்ற கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் இருக்குது. இந்த விரதத்தின் மகிமையை விளக்கத்துக்கு ஒரு சின்ன கதையை பார்த்துடலாம். பெருமாள் கோவில்களில் புகழ்பெற்றது திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில். இங்கு பீமன் அப்படிங்கிற ஒரு குயவன் வசித்து வந்தான். இவன் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதுமே சனிக்கிழமை விரதம் இருக்கிறதாக சங்கல்பம் எடுத்துக்கிறாரு இந்த குயவன். ஆனால் இவருடைய ஏழ்மையின் காரணமாக எந்நேரமும் தொழிலில் மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போக நேரம் இருக்காது. போனாலும் எப்படி வழிபடுறது அப்படின்னு தெரியாது. பெருமாளே நீயே எல்லாம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துடுவார். ஒரு முறை அவருக்கு மனசில் ஒரு எண்ணம் உதிக்குது. பெருமாளை பார்க்க கோவிலுக்கு போக நேரம் இல்லை, பெருமாளை இங்கேயே வரவழைச்ச என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. படபடன்னு கனிவனில் ஒரு சிலையை செய்கிறாரு. பூ வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட காசு கிடையாது. அதனால் தான் வேலை செய்து முடித்ததும் மீந்து விடுற மண்ணை சிறு சிறு பூக்களாக செஞ்சு அதை கோர்த்து சிலையில் கழுத்தில் போட்டு வணங்கி வர்றாரு. அந்த ஊரை சேர்ந்த அரசர் தொண்டைமானும் பெருமாளும் பக்தர் தான். அவர் சனிக்கிழமைகளில் ஆலயத்துக்கு வந்து இறைவனுக்கு தங்கப்பூ மாலை ஒன்று அணிவிப்பார். ஒரு முறை இப்படி அணிஞ்சிட்டு வரும்பொழுது அடுத்த வாரம் ஆலயம் வந்து பார்க்குறாரு. பெருமாளுடைய கழுத்தில் மண் பூ மாலை கிடக்குது. அந்த கோயிலில் பூஜை செய்கிற அர்ச்சகர் தான் ஏதாவது தவறு செஞ்சுருக்கிறாங்களோ அப்படிங்கிற குழப்பத்தில் அரண்மனை திரும்புகிறாரு அவர். அன்னைக்கு கனவுல தோன்றிய பெருமாள் நடந்ததை சொல்கிறாரு. அந்த குயவருடைய இல்லத்துக்கு நேரில் சென்ற அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருளுதவி செய்கிறாரு. அவர் இறுதி காலத்தில் வைகுண்டத்தை அடைகிறாரு. பெருமாளுடைய ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கிற வகையில் இப்போ கூட திருப்பதியில் ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தான் நெய்வேத்தியம் செய்யப்படுது. புரட்டாசி மாதம் திருவோணம் திருப்பதி மலையப்பம் சுவாமி தன்னை வெளிப்படுத்திக்கிற தினம் இது. அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை சனி பகவான் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்கிறோம். அதன் காரணமாக தான் சனி பகவானால் ஏற்படுற கெடு பலன்கள் குறையணும் அப்படின்னா காக்கும் கடவுளான திருமாலை வணங்குறது மரபாயிடுச்சு. புரட்டாசி சனிக்கிழமைன்னு வழிபாடு பற்றி பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி நெற்றியில் பெருமாளுக்குரிய திருநாமம் இட்டுக்கணும்.
வீட்டில் சிறு உயிர்களும் உண்டு உயும் மாக்கோலம் இடணும். அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றி பெருமாள் வழிபாடு செய்யலாம். பெருமாள் பற்றிய நாமாவளிகள் செய்ய முடியல அப்படின்னா கூட கோவிந்தா கோவிந்தா அப்படி சொல்லி வணங்கலாம். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபடலாம். அங்கு நடக்கிற பூஜையில் கலந்துக்கணும். முடிஞ்சால் அங்கே வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாம். பெருமாளை வண வணங்குவதால் சனி தோஷத்திலிருந்து எப்படி விடுபடலாம் என் விடுபடலாம் என்று பார்க்கலாம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஏழுமலையானை புரட்டாசி சனிக்கிழமைகள் விரதமிருந்து வழிபட்டால் சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபட்டு காரிய தடைகள் நீங்கி வெற்றி பெறலாம் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் பக்தர்கள் படையலிட்டு பெருமாளை வழிபடுறாங்க. கர்ம பலன்களை அழிக்கிற சனி பகவான் கன்னியா மாதம் என்று சொல்லப்படுகின்ற புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில பிறந்தார். சனி பகவானை ஆயுட்காரகன் என்றும் இவர் சூரியன் மற்றும் சாயாதேவின் புதல்வன் ஆவார். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் பெருமாள். சனிக்கு அதிபதியும் அவரே. எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த உகந்த நாளாக ஆனது. சனி பகவானின் புராண கதை பார்க்கலாம். சனி பகவானை பார்த்து பலரும் பயப்படுகின்றனர். காரணம், சனியின் பார்வை பயங்கரமானது. மக்கள் தன்னை பார்த்து பயப்படுவதை விட தன் மீது அன்பு செலுத்த வேண்டும், தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் சனி பகவான் விரும்புகிறார். சனி பகவானுக்கு பெருமைப்படுத்த அந்த ஏழுமலையானை ஒரு புரட்டாசி சனிக்கிழமை நாளில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். பெருமாள் கோவில்களிலும் திருப்பதியிலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். சனி பகவான் கலியுகத்தில் முதல் முதலாக வரும்பொழுது நாரத முனிவர் சனி பகவானிடம், பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்கள் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானால் துன்பப்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீர்கள் என்று அவரை தூண்டிவிடுவது போல கூறினார். அதை கேட்ட சனி பகவான், என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று திருமலையின் மேல் தன் காலை வைத்தார். சனி பகவான் கால் வைத்ததும் அடுத்த நொடி பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். திருமலையில் யார் இருக்கிறார் என தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து வழிநடத்தும் மகாவிஷ்ணுவே இங்கு திருவேங்கடவனாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டார். அதற்கு ஏழுமலையான், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் என்று கூறினார். பிறகு சனி பகவான் பெருமாளிடம், மகாபிரபு, எனக்கு ஒரு வரம் வரம் தர வேண்டும் என்று கேட்டார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை. அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். பெருமாளும் சனிதேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. சனி உஷஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமையின் விடியற்காலை வேலை மங்களமானதாகவும் அனைத்து சனிக்கிழமைகளும் பெருமாளுக்கு உகந்த நாட்களாகவும் விளங்குகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தா பெருமாளுக்கு மகிழ்ச்சியை தருவதோடு சகல சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சனியினுடைய பார்வையும் பலவீனம் அடையும். சனி திசை நடக்கும் பொழுது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்னு சனியினுடைய பிடியில் இருக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமையில விரதமிருந்து பெருமாளை தரிசித்து பிரார்த்தனை செய்தால் தடைகள் நீங்கும், சுபயோகம் கூடி வரும். இதுவரை பெருமாளின் சிறப்பு பற்றியும் சனி பகவானுடைய சிறப்பு பற்றியும் பெருமாளுடைய பக்தர் குயவனை பற்றியும் பார்த்தோம்.